Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. TN 32 AK 4930, Mahindra 575 Bhoomiputra, power steering, 40 45 HP, single clutch. வண்டி வந்து 2016 மாடல், 2 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வந்து ரெக்கார்டு, என்ஓசி எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை செக் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டியில் வந்து front tyre original tyre, back tyre வந்து ரீபோல்ட் டயரு, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். டிஸ்க் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி வந்து மேனியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து, ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். ரெக்கார்டெல்லாம் கரெக்டாக இருக்கா, வண்டி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துடுங்க. வண்டியை வந்து நேரில் ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஹூக் பெட் இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷனில் கொடுக்குறாங்க, ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பரு, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்டர், கலப்பை எது வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியை வந்து நேரில் பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். வண்டி வந்து 2016 மாடல், 2 ஓனரு. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 3,85,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபாய் மினிமம் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஒரு 25,000 30,000 சேர்ந்தும் கிடைக்கும். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். 16 மாடலாக இருந்தாலும்.
என்னால எங்கேயும் நான் போறது.
வண்டி 2016 மாடலு, 2 ஓனரு. வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. HP single clutch, Mahindra 575, power steering, 2 owner. இந்த வண்டியோட ரேட்டு வந்து 3,85,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் குறைஞ்சபட்சம் 3 ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். நல்லா இருந்தால் இன்னும் சேர்ந்து கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டி ஃபுல் அமௌண்ட் கட்டினா வண்டி ரெக்கார்டு எல்லாமே டெலிவரி எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் போடும்போது ஃபைனான்ஸ் அமௌண்ட் வந்தால் தான் உங்களுக்கு டெலிவரி கொடுப்பாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 power steering வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.